Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 19-3-2024 பங்குனி 6 செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளுடன் மனமிட்டு பேசுவது என்று நம்பிக்கை தரும். பூர்வீக சொத்து, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதில் நீண்ட நாட்களாக இதை செய்யலாம் அதை செய்யலாம் என்று யோசித்து கொண்ட விஷயத்துக்கெல்லாம் ஒரு ஒரு விஷயமாக எடுத்து முடிப்பது உண்மையும் சந்தோஷத்தை தரும். நீண்ட நாட்களாக இருந்த மனக்குறைகள் தீரும் என்பதை கண்டிப்பாக மேஷ ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். திடீர் தைரியங்கள் அனுகூலத்தை தரும். எல்லாவற்றிலும் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற நம்பிக்கை ஏற்படுவது ரிஷபத்துக்கு ஜெயத்தை ஏற்படுத்தி தரும். வார்த்தைக்கு பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொடுக்கக்கூடிய வாக்கை காப்பாற்றக்கூடிய உன்னதமான காலகட்டம். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். எவ்வளோ பெரிய கடன்கள் இருந்தாலும் அதை தீர்ப்பதற்குண்டான உங்களுடைய திட்டமிடுதல் வரக்கூடிய காலகட்டத்தில் வெற்றியும் அனுகூலத்தை தரும். கண்டிப்பாக பழைய கடன்களில் உடைய வட்டி விகிதம் பிரச்சனைகள் எல்லாம் குறைப்பதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றியை ஏற்படுத்தி சந்தோஷத்தையும் அது வியாபாரத்திலும் தொழிலிலும் குடும்பத்திலும் நிம்மதி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் கோபம் வேண்டாம். வாகனத்தில் கோபம் வேண்டாம். வாகனத்தில் நிதானத்துடன் இருங்கள். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் வேண்டாம். ரகசியங்கள் பரம ரகசியமாக வைத்துக் கொள்வது முக்கியம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறிய ஆவேசங்கள் கூட தேவையில்லாத குழப்பத்தையோ தேவையில்லாத சங்கடத்தையோ ஏற்படுத்திவிடும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிகமான கோபதாபங்கள் பெரிய அளவு சிக்கலை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிறிது கவனம். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சுப விரயமாக மாற்றிக்கொள்வது முக்கியம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அது சந்தோஷ செலவு, குடும்ப செலவுக்கு தேவையான விஷயம் என்பதை சிம்ம ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்வது நன்மை. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கலை படிப்படியாக தீர்த்து கொள்வதற்குண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும் என்பதை சிம்ம ராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, அனுகூலங்கள், லாபங்கள் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு அனுகூலத்தையும் லாபத்தையும் சந்தோஷத்தை தரும். குடும்பத்திற்கு தேவையான அசையம் அசையா பொருள் சேர்க்கை லாபத்தையும் அனுகூலத்தையும் குடும்பத்தில் நிம்மதியை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாள் தடைகள் நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகம் சார்ந்து படிப்பு சார்ந்த பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள் காணப்படும். ப்ரமோஷன் தடங்கள் நீங்கும். புது உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். மனதில் இருந்த படபடப்பு, சங்கடங்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதையும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொழில், உத்தியோகம், பூமி சம்பந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மாலை மணி 5:35 வரை சந்திராஷ்டிரம் காணப்படுவதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குறைகள் காணப்படவில்லை. பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவதும் அவர்களுக்கு தேவையான விஷயத்தை பூர்த்தி செய்து கொடுப்பதும் நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். மாலை மணி 5:36 சந்திராஷ்டமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். இரத்த பந்த உறவுகளுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மட்டும் விட்டு கொடுப்பது மிக மிக முக்கியத்துவம் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். விரயங்கள் அதிகமாக இருந்தாலும் சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது முக்கியம். வெளிவட்டாரம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக இருந்த சங்கடங்கள் படிப்படியாக நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றமும் அனுகூலமும் லாபத்தை ஏற்படுத்தி தரும். குடும்ப விஷயத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. தைரியமாக முன்னேற்றம் தொழில் விஷயம், வியாபார விஷயம் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கண்டிப்பாக பணவரவில் இருந்த விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும், தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்வதும், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அடக்கி வாசிப்பதும், பிள்ளைகள் விஷயத்தில் பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள், பிள்ளைகளுடைய பயணங்கள் சமயத்தில் மிக மிக கவனமாக, உறவினர்கள் விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். இன்கம் டேக்ஸ், GST போன்ற விஷயத்தில் அதிக கவனமாக இருப்பதும் முக்கியம். வார்த்தைகளில் தேன்தடவிய வார்த்தை அதை விட முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது, பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்குறது. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த குடும்ப விஷயத்தில் காணப்பட்டிருந்த சங்கடங்கள் ஒன்று நிவர்த்தி ஏற்படும். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை ஏற்றத்துக்கும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். மேலதிகாரிகள் உத்தியோகத்தில் ஆசிரியர்கள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். வாகனத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். வாகனங்கள் திடீரென்று மக்கர் செய்தாலும் செய்யலாம். அதற்காக திட்டுவதோ கோபப்படுவதோ கூடவே கூடாது. உங்களுடைய தேகாரோக்கியத்தில் எப்படி பிரச்சனைகளோ அதுபோல் வாகனங்களிலும் பிரச்சனைகள் காணப்படுவது இயல்பே. அதை நிதானத்துடன் கையாள்வது நன்மை தரும். ரகசியங்கள் பரம ரகசியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய மீன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.